நீங்க ஒரு ரயில் வண்டி பாதை, ஒரு ரயில்வே ட்ராக்ல போய் நீங்க கடந்து போயிட்டு இருக்கும்போது ட்ரெயினுடைய ஹார்ன் சத்தம் உங்களுக்கு கேட்குது. ஆனால் நீங்க திரும்பி பார்க்குறீங்க, ட்ரெயினே காணோம். ட்ரெயினை கண்ணில் பார்க்கலன்றதுக்காக ட்ரெயின் வரலன்னு அர்த்தம் கிடையாது, அது வருது. சத்தம் எங்கேயோ கேட்குற மாதிரி இருக்கும். இதை சட்டை பண்ணாமல் சில பேர் ரொம்ப கூலாக வண்டி எடுத்துகிட்டு ஓட்டினவங்க இருக்கிறாங்க, செல்ஃபோனில் பேசிக்கிட்டு போனவங்க இருக்காங்க. அவங்க ஓட்டினது கடைசி நாள் அதான், அவங்க பேசின கடைசி நாளும் அதான். அவங்க நினையாத நேரத்திற்குள்ள சடுதியாக வந்த ரயில் அவர்களை மோதி அவர்கள் வாழ்க்கையை முடித்த சம்பவங்கள் ஏராளம். நீங்க ஜப்பான் போன்ற நகரங்கள், இந்தோனேஷியா போன்ற பட்டணங்கள்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா, தேசங்களை போய் பார்த்தீங்கன்னா, அந்த கடற்கரை எல்லையில உள்ள மக்கள் இப்போ ரொம்ப உஷாரா இருக்காங்க. கடற்கரை எல்லை எங்கும் அவர்களுக்கு போர்டு போட்டிருக்காங்க, இப்போ எச்சரிப்பு பலகைகள் வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க அந்த ஜனங்களுக்குன்னா, கடந்த முறை சுனாமி வந்த பொழுது அலட்சியமா இருந்து நீங்க அநேகர் வந்து உயிரிழந்தது போல நீங்க உயிரிழக்காம இருக்கிறதுக்கு எச்சரிப்பை பாருங்கன்றாங்க. இந்த எச்சரிப்பு என்னன்னு கேட்டா மூன்று காரியங்களை சொல்றாங்க. அதாவது நீங்க கடற்கரை பக்கத்துல இருக்கிறீங்க, உங்க வீடு கொஞ்சம் கடற்கரை பக்கத்துல இருக்கு, திடீரென்று ஒரு நிலநடுக்கத்தை நீங்க உணர்றீங்க, கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது, ஓடிருங்க. ரெண்டாவது, நீங்க கடற்கரையை பார்த்தா நல்லா அலை அடிச்சிட்டு இருக்கிற கடற்கரை ஓரத்துல திடீரென்று தண்ணீர் வந்து பின்னால போகுது. அந்த கடலினுடைய மட்டம் தர அப்படியே கண்ணுக்கு தெரியுது, அது அப்படியே பின்னால போயிருச்சு தண்ணி. மூன்றாவது, ஒரு பெரிய ஒரு இரைச்சல் சத்தம் வந்து தூரத்துல கேக்குது கடல்ல இருந்து. இது மூணு வந்தா என்ன நடக்குதுன்னு சொல்லி கடலை போய் பார்க்காதீங்க, ஒரே ஓட்டம் பிடிச்சு ஏதாவது உயர்ந்த மலைக்கோ மேட்டுக்கோ போய் உங்களை காப்பாத்திக்கிடுங்க. ஏன்னா கடலினுடைய எத்தனையோ கிலோமீட்டருக்குள்ள வந்து ஒரு சுனாமி உருவாகுது. அந்த நிலநடுக்கம் வந்து சுனாமியை உருவாக்குது. அங்கிருந்து கிளம்புற தண்ணி வந்து அந்த அலை வந்து 350 கிலோமீட்டர் வேகத்துல நிலத்தை பார்த்து பாஞ்சு வருது. அது கரை கிட்ட வரும்போது 80 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்துல தண்ணி வரும். நீங்க கணிச்சுக்கிட்டு ஓடுறதுக்குள்ள தண்ணி உங்களை விழுங்கிரும். அதனால இந்த சயின்ஸை பார்க்கும் போதே நல்லா கண்டுபிடிச்சிருங்க, ஒரு பின்விளைவு வரப்போகுது, ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது, ஒரே ஓட்டம் பிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை பார்த்த பிறகுதான் நான் ஓடுவேன், இது வர்றதை என் கண்ணால பார்த்தாதான் நம்புவேன்னா தப்பிக்கிறதுக்கு நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம். ஒரு செயலுக்கு பின்விளைவு இருக்கு. நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற சில தடுமாற்றங்களுக்கு பின்விளைவு இருக்கு. முதல் பின்விளைவு மனசாட்சியில.
சூடுண்ட மனசாட்சி. ரெண்டாவது ஒரு பின்விளைவு இருக்கு. இன்றைக்கு அதுதான் நம்ம கவனிக்க போறோம். ரெண்டாவது பகுதி, நம்ம வாழ்க்கையில நம்ம செய்து கொண்டிருக்கிற, செய்து முடித்த சில காரியங்களுக்கான பின்விளைவுகள் இருக்கு. எச்சரிப்பா இருக்க வேண்டிய ரெண்டாவது பகுதி என்னவென்றால், நம்முடைய குடும்பத்திற்கு ஏற்பட போகும் பாதிப்பு. என்னது? நம்முடைய குடும்பத்திற்கு ஏற்பட போகும் பாதிப்பு. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்கள். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது. வீடு அப்படின்னா வேதத்துல பொதுவாக கூறப்பட்ட அடையாளம் குடும்பம். புத்தி உள்ள மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள். வீட்டைனா என்ன? 4 சவுறு வீடா? இல்ல, குடும்பம். தாவீது ஜெபம் பண்றாரு, தேவனே என்னுடைய வீடு எப்பொழுது உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை காத்தருளும். என்ன சொன்னார் அவரு? என் குடும்பத்தை பார்த்துக்கிடுங்க, என் சந்ததிகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுதான் அர்த்தம். இந்த குடும்பத்துல ஒண்ணு நடக்குது பாருங்க. இங்க ஒரு கூட்டம் வாழ்றாங்க. அவங்க யாருன்னா கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வீட்டை, அவங்க குடும்பத்தை என்ன பண்றாங்கன்னா மணலின் மேல் கட்டுறாங்க. இன்னொரு விதமா சொன்னா உலகத்தின் மேல், உலக ஆசாபாசங்கள் மேல், அனித்தியமான காரியங்கள் மேல, மணலை போல அனித்தியமான பாவ சந்தோஷங்கள் மேல, இந்த உலகத்தின் வழக்கங்கள் மேல தங்க குடும்பத்தை கட்டிட்டு எழுப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு டேமேஜும் வரல. ஆனா ஒரு நாள் மழை பெய்யுது, மழை பெய்யும் போது கூட டேமேஜே ஆகல. மழையை தொடர்ந்து ஒரு வெள்ளம் வருது, அப்பம் கூட விழல. ஆனா மூணாவது அதுக்கப்புறம் ஒரு காத்து வருது பாருங்க, அதுல அடிச்சு மோதின உடனே முற்றிலுமா விழுந்துருச்சு. அப்பனா ஒரு ப்ரோக்ரஸிவான ஒரு டேமேஜ் அங்க இருக்கு. இன்ஸ்டன்ட் டேமேஜ் இல்ல, ப்ரோக்ரஸிவான டேமேஜ். நம்ம வாழ்க்கையில நாம தேவனுக்கு அடுத்த காரியங்களில் நாம கீழ்ப்படியாம முரட்டாட்டம் பண்ணி நம்ம தொடர்ந்து இருதயத்தை கடினப்படுத்தி கர்த்தருடைய வசனம் நமக்குள்ள கிரியை செய்யறதுக்கு இடம் கொடுக்காம இருக்கிற காலத்துல ஒரு காரியம் நமக்கு தெரியாம நம்ம வீட்டுக்குள்ள நடக்குது.
அதான் இங்க இயேசு சொல்றாரு, என்னோட வசனத்தை கேட்டீங்க நீங்க, ஆனா கேட்டதின்படி நீங்க செய்யல. அது விளைவு எங்க வருதுன்னு கேட்டா உங்க வீட்டுல வருது அல்லது உங்க குடும்பத்துல வருது. அது உடனே தெரியாது, ஆனா பின்னால தெரியும். அதுல பின் விளைவுகளை நீங்க பார்க்க போறீங்க. ஒரு நாள் அது முழுவதுமாக சரிந்து அது விழப்போகிறது. நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு நான் அந்த குடும்பத்தை பற்றி உங்களோட இன்னைக்கு பேச போறேன். கொஞ்சம் நீங்க எல்லாரும் கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும். அதாவது குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு கூட்டம் அங்க இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் யாருன்னா அந்த குடும்பத்துல வந்து வாழ்றவங்க இருக்காங்க. வாழ்றவங்க அப்படின்றவங்கள நான் யாரை குறிப்பிடுறேன் அப்படின்னா பிள்ளைகள், உடன் பிறந்தவர்கள் அப்படின்ற ஒரு கூட்டம். ஆனா இன்னொரு கூட்டம் இருக்கிறாங்க. அவங்க யார் தெரியுமா? குடும்பத்தை நடத்துறவங்க. அது வந்து தகப்பன் தாய், கணவன் மனைவி அப்படின்ற ஸ்தானத்தில் இருக்கிறவங்க. The first group is the people who live in a family. The second group are the people who lead a family. நீங்க அந்த குடும்பத்துல வாழ்கிறவரா இருந்தாலும் சரி, குடும்பத்தை நடத்துகிறவர்களா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் வாழ்கிறவர்களோ நடத்துகிறவர்களோ செய்கிற தவறான செய்கைகளால் குடும்பம் என்கிற வீடு பாதிக்கப்படும் என்பது நிச்சயம். உதாரணம் சொல்றேன். குடும்பத்துல நீங்க வாழ்ற ஒரு மகன் மகள் அப்படின்ற நிலையில் நீங்க இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு தவறை செய்தால் உங்கள் குடும்பம் அதனால பாதிக்கப்படும், உங்க வீடு அதனால பாதிக்கப்படும், சந்தேகமே கிடையாது. ஆதியாகமம் 34ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்கு. இந்த சம்பவம் எதை பற்றினதுன்னு கேட்டீங்கன்னா, யாக்கோபின் குமாரத்தியாகிய தீனாளை பற்றிய சம்பவம். இந்த தீனாள் ஒரு முறை வீட்டை விட்டு வெளியே அந்த தேசத்து குமாரத்திகளை பார்க்க போன பொழுது, அந்த பட்டணத்தினுடைய ராஜாவினுடைய மகன் பிரபு, அந்த மனுஷன், அவன் பேர் சீகேம், அவன் வந்து இந்த தீனாளை ரொம்ப விரும்புறான். எல்லை மீறி அவளோட உறவு வைக்கிறான். இந்த செய்தி வந்து யாக்கோபுக்கு வந்துருது, அவங்க அண்ணன்மாருக்கு வந்துருது. அந்த பையன் வந்து இந்த பிள்ளையை ரொம்ப நேசிச்சிட்டான். அதனால இந்த பையனுடைய அப்பா ஆமோர் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, நேரா யாக்கோபிட்ட வராரு. வந்து சொல்றாரு, இங்க பாருங்க, என் பையன் வந்து உங்க பிள்ளைய உயிருக்கு உயிரா நேசிக்கிறான், தப்பு நடந்து போச்சு, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்யறோம், என்ன பிள்ளைய மட்டும் எங்களுக்கு கொடுங்க.
உங்க பிள்ளையோட என் பையன் வாழ விரும்புறான் என்று சொல்லி கேட்குறாங்க. அப்பா எதுவுமே சொல்ல, அவர் அமைதியாக கேட்டுட்டு தான் இருக்காரு. ஆனால் அந்த கூட இருக்கிறாங்க பாருங்க பிள்ளைங்க, இவனுங்க சும்மா இல்லை. இவனுங்க தந்திரமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிஎம் வந்து எந்த அளவுக்கு இறங்கி வந்தான்னு சொன்னா அவன் சொல்லுகிறான், எதை கேட்டாலும் நான் தர்றேன். 11, 12 வசனங்களை படிச்சீங்கன்னா அதை பார்க்கலாம். 34, 11, 12. 12ஆம் வசனத்துல பரிசம் வெகுமதி நீங்கள் எவ்வளவு கேட்கலுங்க, டௌரி எவ்வளவு கேட்டாலும் நீங்க கேட்டபடி தர்றேன், பெண்ணை மட்டும் எனக்கு மனைவியா கொடுங்கன்னு அவன் கெஞ்சுறான். ஆனா இந்த யாக்கோபினுடைய குமாரர்கள் இருக்காங்க பாருங்க, தந்திரமா அவங்ககிட்ட ஒரு காரியம் சொல்றாங்க. எங்களுக்கு வந்து பாரு இந்த இதெல்லாம் வேண்டாம், பரிசெல்லாம் வேண்டாம், என்ன நீங்க எல்லாரும் வந்து ஆண் பிள்ளைகள் எல்லாருமே வந்து நீங்க விருத்த சேதனம் செய்யப்படணும், ஒத்துக்கிறீங்களான்னு. அவங்க போய் ஊர்ல பேசினா எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. எல்லாருமே ஒரே நாள் விருத்த சேதனம் செய்துட்டாங்க. அதனுடைய சரீர பின்விளைவாக வேதனை மூணாவது நாள் வரும்போது இவனுங்க தந்திரமா என்ன பண்றாங்கன்னா, இவன் வெயிட் பண்றானுங்க. இவனுங்க எழும்ப முடியாம எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல அவனுங்க யுத்தம் பண்ண முடியாத ஒரு நேரத்தை இவனுங்க பார்த்துட்டு அவனுங்க பலவீனமான நேரத்துல லேவியும் சிமியோனும் எழும்பி பட்டயத்தை எடுத்துட்டு போய் உள்ள வந்து இருக்கிற அத்தனை ஆண்களையும் கொலை பண்றாங்க. கொலை பண்ணி 28, 29 வசனங்களை வாசித்தீங்கன்னா அந்த பட்டணத்தில் உள்ள உடைய ஆடு மாடுகள், கழுதைகள், வயல்வெளிகள் இருந்த எல்லாவற்றையும் அவருடைய தட்டு முட்டுகள், அவர்களுடைய மனைவிகள், ஸ்திரீகள், குழந்தைகள் எல்லாரையும் சிறை பிடிச்சிட்டு அவங்க வீட்டில் இருந்த அத்தனையும் கொள்ளை அடிச்சு கொண்டு வரான். இப்ப என்ன நடந்துச்சு கவனிங்க, கவனிங்க. என்ன நடந்துச்சு பாத்தீங்கன்னா, இந்த பிள்ளைங்க போய் தங்களுக்கு இருந்த கோபத்தை தீர்த்துட்டு வந்துட்டான். தன்னுடைய சகோதரியை தகாத விதமாய் நடத்தின அந்த சீகேமினுடைய மக்களுக்கு விரோதமாக அவங்களுக்கு இருந்த கோபத்தை தீர்த்துட்டு வந்துட்டாங்க, எரிச்சலை தீர்த்துட்டாங்க, பழி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனா கதை அதோட முடியல. இப்ப அப்பா கதறாரு. 30ஆம் வசனம் பாருங்க. யாக்கோபு சிமியோனியும் லேவியும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள். நான் கொஞ்சம் ஜனம் உள்ளவன், அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே அப்படின்னு சொன்னான். அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, மூணு காரியத்துல இங்க ப்ராப்ளம் வந்துருச்சு. வெட்டுறது குத்துறது எல்லாத்தையும் இழுத்துட்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் மணி நேரத்துல முடிஞ்சு போச்சு. ஆனா நடந்த பின் விளைவு மூன்று. ஒன்று, என் பேர் கெட்டு போச்சு, நாட்டில் என் பேர் கெட்டு போச்சு. இன்னொருமா எனக்கு இருந்த கொஞ்சம் மரியாதை, எனக்கு இருந்த ஆனர், அதை நான் லூஸ் பண்ணிட்டேன். I lost my honour. ரெண்டாவது அவர் சொல்லுகிறாரு, தேவையில்லாத பகையை நான் இந்த தேசத்துல சம்பாரிச்சுக்கிட்டேன். இந்த ஜனங்க இது வரைக்கும் எனக்கு விரோதமா எதுவும் செஞ்சதில்லை, பகையை சம்பாரிச்சுக்கிட்டேன். I have invited hatred. You people have invited hatred. மூன்றாவது சொல்லுகிறாரு, இப்போ எங்க குடும்பமே ஒரு ஆபத்தான நிலையில இருக்கு, நம்மளுக்கு விரோதமா வந்து நம்மளை கொன்று போடுவான், நம்ம கொஞ்சம் ஜனமா இருக்கணும். So number 3, you have put the family in the harm's way. You have stolen my honor. You have earned unnecessary hatred. And you have put my family in harm's way. பிள்ளைகளால கூட என்ன நடக்கலாம் அப்படின்னு கேட்டா, அவங்க செய்யற தவறுகளால முழு குடும்பமும் என்ன செய்யலாம்னா இதை போல பாதிக்கப்படலாம். பின்விளைவெல்லாம் தப்பிச்சுட்டு ஓட முடியாது. அதே வேளையில இன்னொரு பகுதி இருக்கு குடும்பத்துல, அது யார் தெரியுமா? குடும்பத்தை நடத்துகிற தலைவன், தலைவி. இவர்கள் தங்கள் வாழ்க்கையில தவறுகளை செய்து, குற்றங்களை செய்து, துணிகர பாவங்களிலே ஈடுபட்டு தங்க குடும்பத்தை வந்து ரிஸ்கில் கொண்டு போக முடியும்ன்றதை தெரியாமலே நிறைய பேர் நிறைய தவறுகள்ல ஈடுபடுறாங்க. ஒரு ஊழியனாக இதெல்லாம் நாங்க பார்த்து வேதனைப்படுறோம். எத்தனை புத்தி சொன்னாலும் சிலர் கேட்கறது கிடையாது. சிலர் தங்களுக்கு இருக்கிற பண பலம், தங்களுக்கு இருக்கிற ஆள் பலம், பின்னணி இதெல்லாம் வச்சுட்டு பஞ்சாயத்து பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி தற்காலிகமாக ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ஆக்ஷனை எடுத்து எல்லாத்தையும் சீர்கட்டிடுறேன், சரி பண்ணிடுறேன்ட்டு இறங்குன நிறைய ஜனங்க முடிவில் பார்த்தீங்கன்னா வெட்கமும் அவமானமும் மிகப்பெரிய இழப்பையும் தங்களுக்கும் தங்க சந்ததிகளுக்கும் விட்டு போறாங்கன்றது உண்மை. எத்தனை பெற்றோர் தெரியுமாங்க தங்க ஆணவத்தினாலேயே தங்க பிள்ளைங்க வாழ்க்கை நாசமா போனது தெரியுமா? எத்தனை பேருடைய அடக்க முடியாத எரிச்சலும் கோபமும் இன்றைக்கு தங்க பிள்ளைகளை வாழ விடாம பண்ணிருக்கு தெரியுமா? எத்தனை பேருடைய கட்டுக்கோப்பு இல்லாத வாழ்க்கை, கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை, ஒழுக்கமற்ற வாழ்க்கை தங்கள் குடும்பத்தை நடுத்தெருவு கொண்டு வந்திருக்கு தெரியுமா?
எத்தனை பிள்ளைகள் வேதனையும் கண்ணீர்லையும் வாழ்றாங்க தெரியுமா? யாராலன்னு கேட்டா குடும்பத்தின் தலைவர்கள் தாறுமாறாய் நடக்கும்போது அந்த குடும்பத்தின் மேல் வரும் வெட்கம், அவமானத்தை யாராலுமே நீக்க முடியல. சமுதாயத்திலே ஓரங்கட்டப்படுகிறார்கள். பிள்ளைகள் தங்கள் சொந்த குடும்ப அங்கத்தினர்களை பார்க்க முடியாமல் வெக்கி தலை குனிகிறாங்க. எத்தனை பேர் தெரியுமா தனிமையை உணர்கிறார்கள், அவமானத்துல வாழ்றாங்க. எவ்வளவு பேர் தெரியுமா? குடும்பத்தின் தலைவன் தலைவி செய்த தவறினால குடும்பமே இன்றைக்கு வறுமையில வாழ்ற எத்தனை குடும்பங்கள் தெரியுமா? எனக்கே தெரியுங்க, பர்சனலா I know some families. கணவனும் மனைவியும் தகப்பனும் தாயும் செய்த தவறினால நிறைய பிள்ளைங்க பிரைவேட் ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான். வீட்டுல வருமான இழப்பு, வறுமை தாண்டவம் ஆடுது வீட்டுல. அப்பாவுடைய ஒரு ஒழுக்கமற்ற வாழ்க்கையினால சம்பாரிச்ச பணம் தங்க வீட்டுக்கு வரல, வேற ஒரு வீட்டுக்கு போகுது. அவருடைய துன்மார்க்க வாழ்க்கையினாலே குடும்பமே சிதைந்து போகுது. அந்த பின்விளைவுகளை வந்து எல்லாம் வராதுன்னு நினைச்சிடக்கூடாது. ஒளிச்சு செய்யறேன், மறைச்சு செய்யறேன், யாருக்கும் தெரியாம செஞ்சுட்டேன்ன உடனே எல்லாமே மூடி மறைச்சிடலாம்னு நினைச்சிடக்கூடாது. விதைச்சது ஒரு நாள் வெளியே வரும். அந்த கனி ரொம்ப கசப்பா இருக்கும், அது ரொம்ப வேதனையா இருக்கும். எத்தனையோ குடும்பங்கள் கண்ணீருக்குள்ள போயிருக்கு. நிறைய குடும்பங்கள் நான் பார்த்திருக்கேன், ஊரை விட்டே காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. எங்க இருக்கிறேன்னு கூட அட்ரஸையோ செல்போன் நம்பரையோ கொடுக்காம நம்பர் எல்லாம் மாத்தி, அடையாளத்தை மாத்தி, பெயரை மாத்தி, ஊரை மாத்தி, ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ்ற வெட்கத்திற்குரிய குடும்பங்கள் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, குடும்பத்துல வாழ்ந்த பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனா குடும்பத்தை நடத்தின தலைவர்கள் செய்த துணிகரமான பாவங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.